அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான மிக பெரும் யுத்தம் ஒன்று ஏற்படலாம் என்ற அச்சம் உலகம் முழுவதும் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் ஏற்கனவே இஸ்ரேல் ஈரானுடைய தூதரகத்தை சிரியாவில் தாக்கிய பின்னர் ஈரான் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பதிலடி, அதன் பின்னர் இஸ்ரேல் ஈரானுக்குள் நடத்திய தாக்குதல்கள் என எந்த நேரத்திலும் ஒரு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நேரடி போர் ஏற்பட்டு விடுமா என்ற அச்சம் உலகளாவிய ரீதியில் இஸ்ரேல் ஈரான் கடந்து உலகம் முழுவதும் அதிகரித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கையும் தற்பொழுது ஈரானிய இஸ்ரேல் அமெரிக்க புலனாய்வு பிரிவுகளின் பிடியில் சிக்கியிருக்கின்றது என்று வெளியான செய்திகள் வியப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. இலங்கையை கண்காணிப்பதற்காக எதற்கு இந்த மூன்று நாடுகளின் உளவு பிரிவுகள் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும், இந்த விடயத்தில் இலங்கை தொடர்பில் என்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பது தொடர்பான பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டபடி இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதல் ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஒரு அணியாக நிற்கின்றார்கள். ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா, சீனா ஒரு சில நாடுகளை தவிர பெரிய அளவில் ஆதரவுகள் இல்லாவிட்டாலும் கூட ஈரான் தனக்கு ஆதரவான பல்வேறுபட்ட ஆதரவான இயக்கங்களை சிரியா, லெபனான், ஏமன் போன்ற பகுதிகளில், ஈராக் போன்ற பகுதிகளில் அதிகளவாக வைத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஈரானினுடைய நிதியுதவியுடன் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்ட உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் திறப்பு விழாவில் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி நேரடியாக கலந்து கொள்வார் என்று இலங்கையினுடைய விழா ஏற்பாட்டுக்குழு கடந்த பல வாரங்களுக்கு முன்னதாக அறிவித்திருந்தார்கள். குறிப்பாக ஈரானிய ஜனாதிபதிக்கு மூன்று மாதங்களுக்கு முன்னதாகவே அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும், அதாவது இந்த பதற்ற நிலை உச்சமடைவதற்கு முன்னரே அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும், அவர் அந்த அழைப்பை ஏற்று எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி, அதாவது வரும் புதன்கிழமை இலங்கையில் நடைபெறும் உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட அங்குரார்ப்பண திறப்பு நிகழ்விலே அவர் கலந்து கொள்வார் என்ற செய்திகள் வெளியாக இருந்தன. இந்த சூழ்நிலையில் அதியுச்ச பதற்றம் ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா இடையே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஈரான் ஜனாதிபதியினுடைய விஜயம் இடம்பெறுமா இல்லையா என்ற கேள்விகள் இலங்கைக்குள் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் அவரின் இந்நாட்டுக்கான வருகை தொடர்பில் ஈரானினுடைய புலனாய்வு பிரிவினுடைய சிறப்பு அதிகாரிகள் கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாக இலங்கைக்கு வந்து சென்றிருப்பதான செய்திகளையும் ஈரானிய அரசு உறுதிப்படுத்தியிருக்கின்றது. ஏனெனில் உலகளவில் அதிகளவில் அச்சுறுத்தலுக்குள்ளாக இருக்கக்கூடிய தலைவர்களில் ஒருவராக இப்ராஹிம் ரைசி காணப்படுகின்றார். ஏனெனில் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு, அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு, மேற்கத்திய நாடுகளினுடைய உளவு பிரிவுகள் மிகப்பெரிய அளவில் செயற்பட்டு வருகின்றார்கள். எனவே இந்த பதற்றமான சூழ்நிலையில் இவருக்கு ஏதாவது ஆபத்துக்கள் ஏற்படாமல் இருக்க இங்கிருக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள், நடவடிக்கைகள், பாதுகாப்பு நடைமுறைகள் தொடர்பாக விரிவாக ஈரானினுடைய புலனாய்வு அமைப்பின் சிரேஷ்ட அதிகாரிகள் வருகை தந்து பார்வையிட்டு இலங்கையினுடைய பாதுகாப்பு துறை தொடர்பான இராணுவ அதிகாரிகள், இலங்கையின் புலனாய்வு பிரிவு, இலங்கையில் இருக்கக்கூடிய விழா ஏற்பாட்டு குழுவினரை சந்தித்து பேசிவிட்டார்கள் என்ற செய்தி வெளியாக இருந்தது. இந்த நிலையில் ஈரான் அதிபர் ஈரானுடன் எந்த நாடும் சேரக்கூடாது, ஈரானுடன் யாரும் பொருளாதார உறவுகளை வைத்திருக்கக்கூடாது, ஈரானுடன் கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்ளக்கூடாது என அமெரிக்காவும் அவருடைய கூட்டாளிகளும் தொடர்ச்சியாக பொருளாதார தடைகளை போட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்குள் ஈரான் நடத்திய பதிலடியின் பின்னர் மேலும் பொருளாதார தடைகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஈரான் தொடர்பில் ஈரானை தனிமைப்படுத்துவதற்கு அமெரிக்கா, இஸ்ரேல் மேற்குலகம் பகிரத பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஈரானினுடைய அதிபரையே இலங்கை பிரதம விருந்தினராக, அந்த நிகழ்வினுடைய சிறப்பான ஒரு விருந்தினராக அழைத்திருப்பது அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கிடையில் இலங்கையுடனான உறவில் பாதிப்புகளை ஏற்படுத்துமா என்ற கேள்விகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே போல அமெரிக்கா, இஸ்ரேல் அதிகாரிகள் இலங்கைக்கு இது தொடர்பில் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் இவர் ஈரானினுடைய புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் வருகை தந்து சென்றதன் பின்னர் இஸ்ரேலினுடைய மொசாட், அமெரிக்காவுடைய சிஐஏ உளவு பிரிவினரும் இலங்கையை தீவிர கண்காணிப்பு வலயத்திற்குள் கொண்டு வந்திருக்கின்றார்கள் எனவும் ஈரானிய அதிபருடைய சந்திப்புகள், அவர் எங்கெல்லாம் செல்ல இருக்கின்றார், என்ன விடயங்கள் எல்லாம் பேசப்பட போகின்றன, அவருடைய நிகழ்ச்சி நிரல் இலங்கைக்குள் என்னவாக இருக்கும் என்ற கண்காணிப்பு நடவடிக்கைகளை இரண்டு நாட்டு புலனாய்வு பிரிவினரும் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே இலங்கையில் தற்போது ஒரே நேரத்தில் வலிமையான புலனாய்வு அமைப்புகள் மூன்று இலங்கைக்குள் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றன. முதலாவது ஈரானிய புலனாய்வு பிரிவு இப்ராஹிம் ரைசியினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பாக, அடுத்து இஸ்ரேலினுடைய மொசாட் உளவு பிரிவு, மூன்றாவதாக அமெரிக்காவினுடைய சிஐஏ இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் இப்ராஹிம் ரைசியின் உடைய பயணம் சில வேளைகளில் இறுதி நேரத்தில் நிறுத்தப்படலாம் என்ற ஒரு ஐயப்பாடுகளும் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்கு எம்மால் விடுக்கப்பட்ட அழைப்புக்கு இதுவரையில் எந்த ஒரு மறுப்பையும் இப்ராஹிம் ரைசியோ அவருடைய ஜனாதிபதி அலுவலகமோ வெளிவிவகாரத்துறையோ எமக்கு வழங்கவில்லை என இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஈரானின் நிதி பங்களிப்புடன் முன்னெடுக்கப்பட்ட உமாயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வில் அவர் கலந்து கொள்வதற்கான அழைப்பு இலங்கையால் மூன்று மாதங்களுக்கு முன்னரே விடுக்கப்பட்டதாகவும் இந்த நேரம் வரை, இந்த காணொலியை பதிவேற்றும் நேரம் வரை ஊடகங்கள் வாயிலாக ஈரான் அதிபர் தன்னுடைய பயணத்தை ரத்து செய்யலாம் என தான் அறிந்து கொண்டாலும் கூட ஈரான் அதிபரின் உடைய அலுவலகத்திலிருந்து தமக்கு உத்தியோகபூர்வமான அறிவிப்பு எதுவும் கிடைக்கவில்லை என அலி சப்ரி தெரிவித்திருக்கின்றார். அதே போல ஈரானுடைய ஜனாதிபதி நாளைய தினம் பாகிஸ்தானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள இருக்கின்றார் என்பது பாகிஸ்தானினுடைய வெளிவிவகாரத்துறையால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தான் வெளிவிவகார அமைச்சு இன்று இன்று மாலை வெளியிட்டிருக்கக்கூடிய குறிப்பில் நாளைய தினம் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தானுக்கு வருகின்றார். மூன்று நாட்கள் அவர் தங்கியிருந்து மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நடத்த இருக்கின்றார். பாகிஸ்தானுடைய ஜனாதிபதி, பிரதமர், சபாநாயகர் மற்றும் முக்கிய இராணுவ தளபதியையும் சந்திக்க இருக்கின்றார் என்ற செய்தியை பாகிஸ்தான் வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதும் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே பாகிஸ்தான் விஜயத்தின் முடிவில் அவர் ஒருவேளை இலங்கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா அல்லது இலங்கைக்கான விஜயம் இடை நிறுத்தப்படுமா என்ற கேள்விகள் எழுந்திருக்க, ஈரானினுடைய ஜனாதிபதி இலங்கைக்கு வந்தால் அது அமெரிக்கா இஸ்ரேல் இடையிலான இலங்கையின் உறவுகளை பாதிக்குமா என பலரும் கேள்வி எழுப்பியிருக்கும் சூழ்நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவினுடைய ஜனாதிபதி அலுவலகம் தற்போது வெளியிட்டுள்ள அறிக்கையில் இலங்கை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உலகளாவிய பிரச்சனைகளில் அணிசேரா கொள்கையை கடைபிடிப்பதால் ஈரான் ஜனாதிபதியின் வருகை எமக்கு எந்த விதமான அரசியல் சங்கடங்களையும் இராஜதந்திர சிக்கலையும் ஏற்படுத்தாதுன்னு தெரிவித்திருக்கின்றார்கள். ரஷ்யா உக்ரைன் போரின் போது உக்ரைனுக்கு ஆதரவாக ரஷ்யாவுக்கு எதிராக பல நாடுகள் பொருளாதார தடைகளை விதித்த போதும் கூட ரஷ்யாவிடமிருந்து பெட்ரோலிய பொருட்களை கொள்வனவு செய்வது, ரஷ்யாவின் உதவியில் அணுசக்தி நிலையங்களை அமைப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகளையும் உறவுகளையும் இலங்கை கொண்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல தற்போது இலங்கையில் அதிகமாக டூரிஸ்ட் உல்லாச பயணிகள் வரக்கூடிய முதல் மூன்று நாடுகளில் ரஷ்யாவும் முக்கியமானதொரு நாடாக இருக்கின்றது. எனவே ஒரே நேரத்தில் அமெரிக்காவுடனும் உறவு, ரஷ்யாவுடனும் உறவு, உக்ரைனுடனும் உறவு, இஸ்ரேலுடனும் உறவு, ஈரானுடனும் உறவு என இலங்கை ஒரு அணிசேரா கொள்கையை கடைபிடிக்கக்கூடிய நாடாகத்தான் இருக்கின்றது என இவர்கள் விளக்கம் அளித்தாலும் கூட ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு வந்து இலங்கையில் நிகழ்வுகளில் கலந்து கொண்டால் அதை அமெரிக்கா இஸ்ரேல் எவ்வாறு எடுத்துக்கொள்வார்கள்? ஈரானிய ஜனாதிபதியினுடைய விஜயம் இலங்கையில் நடைபெறுமா இல்லையா, அவர் வருவாரா வரமாட்டாரா என்ற கேள்விகள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் இலங்கை முழுமையான புலனாய்வு அமைப்புகளின் கண்காணிப்பு வலயத்திற்குள் வந்திருக்கின்றது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே இப்ராஹிம் ரைசியின் உடைய இலங்கை வருகை குறித்தும் இலங்கைக்கு இவர் வருவதை கடுமையாக எச்சரித்திருக்கக்கூடிய அமெரிக்கா இஸ்ரேல் வெளியுறவுத்துறைகளினுடைய இலங்கைக்கான எச்சரிக்கை குறித்தும் உங்களுடைய மதிப்பார்ந்த கருத்துக்களை கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.